தட்டு தட்டா முத்தம் உனக்கு தான்,
என் படுக்கையில பாதி இடம் உனக்கு தான்,
என் மனசுக்குள்ள மொத்த இடம் உனக்கு தான்.
என்ன
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனே.
நான் பாக்குறேன். சாப்பிரியா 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 சாப்பிரியா.
என்ன சும்பு திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்க?
வீட்டில் மீன் வாங்கினா சொன்னாங்கடி, அதுக்கு தான்.
அதுக்கு எதுக்கு இங்க வந்த?
உன் கண்ணு தான் கெண்டை மீனாச்சு.
ஏன் மூஞ்சி சூத்துல ஓட்ட மாதிரி வச்சிருக்க புண்டை?
கார்த்திகா ஷாம்பு, இதில் உள்ள செம்பருத்தி மற்றும் சீயக்காய் கூந்தலை பாதுகாத்து உங்களுக்கு தரும் நீளமான அடர்த்தியான கூந்தல். Karthika shampoo by Kevin.
Dhanya, உனக்கு கால் வலிக்கல, நான் தூக்கவா?
ஏய், நான் எப்படா கால் வலிக்குதுன்னு சொன்னேன்?
என்ன மொத்த அளவு நீ ஒருத்தையே தாங்கிட்டு இருக்கியே, அதான் தூக்கிக்க.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
பயம் அத கொடுத்தது யாரு? நாங்க. ஆனா எங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது.
அந்த பய புண்டா இருக்குல்ல, போடா சின்ன.
ஏன்டா இப்ப என் கால்ல தண்ணி ஊத்துன?
தண்ணி ஊத்துனா பூச்செடி வாடிடாது.
என்னைக்கு அந்த தேவை எனக்கு கையோட சின்ன.
ஏன் வந்து நார்த் சைட்ல எல்லாம் முடி வெட்டலன்னு வந்து பண்ணா அங்க போனாலே மீசி எடுத்து விட்டுறாங்க.
அவனுஸ்தபா ஆளு கருவண்டு மாதிரியே இருந்தா இப்ப கொஞ்சம் பாலிஸ் ஆயிட்டா.
ஆமா, பெயிண்ட் அடிச்சா நான் சிவப்பாயிடுவேனா?
ஒரு முயற்சி தான். ஏழு எட்டு கோட்டை அடிச்சு பாக்குறேன், அதுலயும் நீ சிகப்பி ஆகலைன்னா ஒரே அடியா ஆசிட்ல முக்கி உன்னை வெள்ளையாக்கி.
காலெல்லாம் வந்து கும்பிட்டேனே, அப்ப தெரியாது அவன் காலையில, இப்பதான் தெரியுமோ காலையில. உமா காலெல்லாம் வந்து கும்பிட்டேனே, அப்ப தெரியாது அவன் காலையில, இப்பதான் தெரியுமோ காலையில. உமா.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
குரு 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 நாங்க பார்த்தோம். ஆஹா
அன்னைக்கு என்ன பிடிக்கலன்னு சொன்னதும் என்னால தாங்கிக்க முடியல நந்தினி. தண்ணிக்குள்ள இறங்கி தற்கொலை பண்ணிக்க போயிட்டேன்.
சாவடா புண்டை.
சிம்பு, உனக்கு பொண்ணுங்க கிட்ட எல்லாம் பேச தெரியுமா?
ஐயோ, பொண்ணுங்களா? அதெல்லாம் பேச தெரியாது.
அப்ப என்கிட்ட வந்துட்டு பேசுற?
நீ பொண்ணே இல்லடி, ஏஞ்சல்.
நீ பண்ற காமெடிக்கெல்லாம் அந்த பின்னாடி நிக்கிற தெவடியா பையன் தான் சிரிப்பான், நான்லாம் சிரிக்க மாட்டேன் தெரியுமா?
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
அவ என்ன சொன்னா?
திருட்டு தேவடியா பையன்னு சொன்ன.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி. தேவதை. என்ன ஆச்சு?
கொலை பண்ணிட்டியடா.